முத்துக்குமார் தவில் பாருங்கள், இந்த வளந்தல மாவட்டம் உடச்சிக்கிச்சு. இப்போ அவர் வந்து திருநெல்வேலியிலேருந்து கட்டையை கொடுத்துட்டு போயிருக்காரு சரி பண்ண. இப்போ சரி பண்ணிவிட்டு அவங்ககிட்ட கொடுக்கணும். இதை பாருங்கள், வளந்தல மாவட்டம் எப்படி நூறுங்கி போச்சு பாருங்கள். முத்துக்குமார் திருநெல்வேலி தவில் பாருங்க, வளந்தல பக்கம் உடஞ்சி போச்சு. இப்போ இந்த மாவட்டத்தை சரி பண்ணணும். சரி பண்ணி ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணிவிட்டு புது கட்டை மாதிரி ஆக்கி தரணும். முத்துக்குமார் திருநெல்வேலி. உள்ளார கிள்ளாரெல்லாம் பாருங்கள். இந்த ஒரு இந்த மாவட்டத்தை சொல்லிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு உடச்சிக்கிச்சு. இது வந்து வளந்தல பக்கம் பாருங்கள் எப்படி நொறுங்கி போச்சுன்னு. இப்போ இதை வந்து சரி பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். முத்துக்குமார் திருநெல்வேலி தவில். ம் பாருங்கள், வாவட்டெல்லாம் உடச்சி வச்சு பாருங்கள். வாவட்டெல்லாம் சரி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இல்லை வாவட்டெல்லாம் எந்த அளவு உடச்சி வச்சு பாருங்கள். வாவட்டம் எல்லாம் சரி பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். கட்டையை பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. முத்துக்குமார் திருநெல்வேலி. உடஞ்ச இடம் இதான். இதை இப்போ கரெக்ட் பண்ணி கொடுக்கணும் உங்களுக்கு. முத்துக்குமார் முத்துக்குமார் பாருங்கள், இந்த வாவட்டம் வந்து உடச்சிக்கிச்சு.
மணி பதினொன்று.
திருநெல்வேலி இங்கே கொடுத்துட்டு போனார் முத்துக்குமார் அவர்கள். பாருங்கள், ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முத்துக்குமார் திருநெல்வேலி. இந்த உடச்சிக்கிச்சு பாருங்கள். இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இந்த வாவட்டத்தெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முத்துக்குமார் தவில் திருநெல்வேலி. பாருங்கள் எப்படி உடச்சிட்டு இருக்குது. சரி பண்ணிட்டு காமிக்கிறோம் கிட்ட. முத்துக்குமார் தவில் திருநெல்வேலி. முத்துக்குமார் தவில் பாருங்கள், இந்த வாவட்டம் உடஞ்சது, அதை கரெக்ட் பண்ணியாச்சு. மேலே அந்த வாவட்டத்தை ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். இதான் உடஞ்ச இடம். உடஞ்ச இடம் மக்கு வச்சு மட்டம் பண்ணியாச்சு பாருங்கள். பாருங்கள், உடஞ்ச மட்டம் பண்ணியாச்சு. இப்போ உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த வாவாட்டெலாம் உடஞ்சதெல்லாம் ஒட்ட வச்சாச்சு பாருங்கள், எப்படின்னு பாருங்கள். முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்க. இந்த வாவட்டம் உடஞ்சதெல்லாம் ஒட்ட வச்சாச்சு. இதெல்லாம் இன்னும் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு க்ளீனாக தெரியாத மாதிரி ஆக்கிட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். முத்துக்குமார் திருநெல்வேலி. இந்த கட்டை இப்போ உடஞ்ச கட்டை வாவட்டத்தை கட் பண்ணியாச்சு. இந்த மேலெலாம் மட்டம் பண்ணி மட்டமாக்கியாச்சு பாருங்கள் வாவட்டத்தை. இப்போ ஃபுல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு உங்களுக்கு இதெல்லாம் தெரியாத மாதிரி செஞ்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். தொப்பி பக்கம் பாருங்கள், திருநெல்வேலி கட்டை தொப்பி பக்கம். தொப்பிலாம் எவ்வளோ மொத்தமாக இருக்குது. இதெல்லாம் கரெக்ட் பண்ணணும். இது மக்கு வச்சது இங்கே இருக்குது பாருங்கள். திருநெல்வேலி கட்டை பாருங்கள். தொப்பி பக்கம் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ வளர்ந்தல் பக்கம் பண்ணணும். மேலெலாம் ஃபினிஷிங் பண்ணணும். இது வந்து உடஞ்ச இடம். முத்துக்குமார் திருநெல்வேலி தவுள் பாருங்க. இது பாருங்க, இதான் உடஞ்ச இடம். உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். போயிட்டு ம் பாருங்க, இதான் உடஞ்ச இடம். சொல்லிட்டு முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்க. அந்த பீஸ் வச்சு கட் பண்ணியாச்சு. இப்போ அதெல்லாம் தெரியாத மாதிரி செஞ்சுட்டு பாலிஷ் போட்டு காமிக்கிறேன். முத்துக்குமார் தவில் திருநெல்வேலி. முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்க, இதான் உடஞ்ச இடம். சொல்லிட்டு பாருங்க, இதான் உடஞ்ச இடம். தெரியாமல் செஞ்சாச்சு. மாவட்டம் உடஞ்சிருந்தது சரி பண்ணியாச்சு. முத்துக்குமார் திருநெல்வேலி. போயிட்டு அப்படியே கட் பண்ண. ம் பாருங்கள், இதான் இதான் உடஞ்ச உடஞ்ச இடம். அப்படியே க்ளீனாக இருக்கும் பாருங்கள் மாவட்டம்லாம். சொல்லிட்டு பாருங்க பாருங்கள், இந்த இடம் தான் உடஞ்சது. உடஞ்ச இடம் எப்படி இருக்குது பாருங்கள், க்ளீனாக இருக்கும் மாவட்டம். சொல்லிட்டு முத்துக்குமார் திருநெல்வேலி. ம் பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃபுல் ஃபினிஷிங் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. முத்துக்குமார் திருநெல்வேலி.
முத்துக்குமார் தவில் பாருங்கள். இந்த இடம் தான் உடஞ்ச இடம், ஃபுல்லாக மறைச்சாச்சு. இப்போ மேல் ஃபினிஷிங் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்கள். கட்டை ஃபினிஷிங் பண்ணிவிட்டு மேல் ஃபினிஷிங் பண்ணணும். இப்போ உள் ஃபினிஷிங் பண்ணியாச்சு, இப்போ மேலே பண்ணணும். இப்போ வெள்ளையெல்லாம் இருக்குது, அந்த வெள்ளையெல்லாம் மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. முத்துக்குமார் தவில் திருநெல்வேலி. இந்த இடம் தான் உடஞ்ச இடம் பாருங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. குமார் திருநெல்வேலி பாருங்கள். கட்டை மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு. இப்போ பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். கட்டையை பாருங்கள். இந்த வேலையெல்லாம் மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். இதுதான் உடஞ்ச இடம். உடஞ்ச இடம்லாம் அதை மறைச்சிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. முத்துக்குமார் தவில் திருநெல்வேலி பாலிஷ் போட்டு காமிக்கிறேன் உங்ககிட்ட. முத்துக்குமார் திருநெல்வேலி பாருங்கள். கட்டை பாருங்கள், வெள்ளம் மறைச்சி பாலிஷ் போட்டாச்சு. ஃபுல்லாக நீட்டாக பண்ணியாச்சு பாருங்கள் கட்டையை. இதான் உடஞ்ச இடம். உடஞ்ச இடம் தெரியாத மாதிரி செஞ்சாச்சு. இப்போ ஃபுல் பாலிஷ் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக பாலிஷ் போட்டாச்சு. உடஞ்சதெல்லாம் தெரியாமல் ஆக்கியாச்சு. மாவட்டம் சரி பண்ணியாச்சு. முத்துக்குமார் திருநெல்வேலி கட்டை. முத்துக்குமார் தவில் பாருங்கள், திருநெல்வேலி. இந்த பாருங்கள், இந்த இடம் தான் மாவட்டம் உடஞ்சது. உள் ஃபினிஷிங் மேல் ஃபினிஷிங் பண்ணியாச்சு பாருங்கள். முத்துக்குமார் இந்த இடம் உடஞ்ச இடம் தெரியாமல் ஆக்கியாச்சு. அதெல்லாம் டச்சப் பண்ணியாச்சு பாருங்கள். கட்டையை பாருங்கள். இந்த இடம் தான் உடஞ்சி மக்கு வச்ச இடம், தெரியாமல் ஆக்கியாச்சு பாருங்கள். முத்துக்குமார் திருநெல்வேலி. முத்துக்குமார் திருநெல்வேலி கட்டை பாருங்கள். அந்த உதடு உடஞ்சதை சரி பண்ணியாச்சு. சரி பண்ணி அவங்ககிட்ட கொடுக்குறோம்.